வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சைனீஸ் நியூ இயரோட தொடக்கம் ஆரம்பிச்சிருச்சு. மக்கள்லாம் ஒரே பிஸி ஆகிட்டாங்க. பாருங்க, எல்லாம் அப்படியே முன்னாடி கா ஹாங்காங்கில் எல்லாம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சைனீஸ் நியூ இயர் இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. மக்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அந்த சைனீஸ் நியூ இயருக்குள்ள லக்கி இதெல்லாம் இதை பாருங்கள், பொம்மை கிம்மை எழுத்துலாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஒம்பதாம் தேதி வருது. ஒரு தெருலாம் நல்லா பிஸியாக இருக்குது. ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கடத்தெருலாம் ஒரே சே சேன்னு இருக்குது. ஃப்ளவர்லாம் வந்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ளவர்லாம். இது செடி தான், தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம், வாடாது. சூப்பராக இருக்குது. இனி ஒரு வாரத்துலேருந்து இனி இப்படியே ஸ்லோவாகிரும் வியாபாரம்லாம். ஏன்னு கேட்டால் எல்லாம் சைனாவுக்கு போயிடுவாங்க மக்கள்லாம். ஏன்னா அங்கே தானே போய் இவங்க இவங்களோட பூர்வீகம்லாம் அங்கே தானே, அங்கே போய் சாமி கும்பிட போவாங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கு பாருங்க. மிட்டாய் கடையெல்லாம் வந்துருச்சு பாருங்க. இந்த மிட்டாய் தான் ஃபேமஸ் அங்கங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. தங்க மிட்டாய் இதெல்லாம், தங்கத்திலே கல்லையெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா சைனீஸ்கார வீட்லேயும் இதான் இருக்கு. இன்னி சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஒரு கடை இருக்குது. எல்லாம் மிட்டாய் ஐட்டம் தான். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு. கடையெல்லாம் சூப்பராக இருக்கா? எல்லாம் சைனீஸ் நியர் சாமான் தான். வாசலில் கட்டி தொங்க விடுறது. ஐயோ சாரி. ம் நிறைய கடையெல்லாம் பிஸி ஆயிடுச்சு இப்போ. நீ ஒரு வாரத்துக்கு பிஸியாக தான் இருக்கணும். இந்த தலையாட்டி பொம்மையெல்லாம் இங்கே இருக்குது. இது ஒரு ஏரியா, சின்ன மார்க்கெட் தான் இது. இன்னும் பெரிய மார்க்கெட்லாம் இருக்குது. இன்னொரு மார்க்கெட்டுக்கு நான் ஒரு நாளைக்கு போடுறேன் இன்னொரு வீடியோ. எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்க. பாருங்க, கடையெல்லாம் வரும். ஏதாவது தொங்குதா? ஊசி பாசி மணி. ஓகே, நானும் அப்படியே நடந்து வந்துட்டேன். வேலை முடிச்சுட்டு இப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன் கடத்தெரு வழியாக. நமக்கு ரெண்டு தொங்கட்டான்லாம் வாங்கணும், இந்த இதெல்லாம் வாங்கணும்.